மாதிரியான கேள்விகள் மதுகபுகள் குறித்தும் கபர் வழிபாடு குறித்தும் இறைவன் இறந்தவர்களுக்கு செவியேற்கும் ஆற்றல் இருக்கிறதா, பதில் தருகின்ற ஆற்றல் இருக்கிறதா என்பது குறித்து, மௌலிதுகள் குறித்து விவாதம் எல்லாம் வந்துட்டாங்க. வந்து அமர வைத்தால் அந்த விவாதத்துல வைத்த ஒரே சவால் என்ன, முக்கியமான சப்ஜெக்ட், நீங்க மௌலிதுல எழுதி வைத்திருக்கிறீர்கள். அந்த மௌலிதுல முஹீதீன் மௌலிதுல வமை யுனாதி இஸ்மி அல்ஃபம் பி ஹல்வத்திஹி அஸ்மம் பி ஹிம்மத்திஹி சர்மன் லி அஃபத்திஹி அஜப்துஹு முஸ்ரியன் மின் அஜ்லி தாவத்திஹி. யார் என்னுடைய பெயரை ஆயிரம் முறை ஈடுபாட்டோடு கவனத்தோடு தூக்கத்தை இழந்தவனாக முக்கியத்துவத்தை கருதி ஆயிரம் வாட்டி முஹீதீன் அப்துல் காதிர் முஹீதீன் அப்துல் காதிர் சொல்றானோ, அஜப்துஹு முஸ்ரியன், அவன் கூப்பிட்டதற்காக விரைவாக வந்து விடுவேன் என்று ஒன்று இருக்கிறது. இதை நீங்கள் ஓதிக்கொண்டு வருகிறீர்கள். இதாங்க வச்ச வாதங்க. ஒரு டர்னிங்கான ஒரு பாயிண்ட் பாருங்க, இதை ஓதிக்கொண்டு வருகிறீர்கள். இப்பொழுது உங்கள ஒரு ஆள் ஓதி அப்துல் காதிர் ஜிலானி இங்க வர வைக்கணும். ரெண்டு நாள் விவாதம், இதுதான் டைம், எவ்வளவு நேரம்னா எடுத்துக்கங்க. ஆனால் ஒரு கண்டிஷனு, அப்துல் காதிர் ஜிலானி வர மாட்டாரு. வந்தாலும் கூட இந்த ஸ்டேஜுக்கு உள்ள வர முடியாது. ஏன்னா விவாத ஒப்பந்தத்துல பார்வையாளருக்கு அனுமதி கிடையாது. அதையும் மீறினாலும் மேடைக்கு வர முடியாது. ஏன்? விவாதிப்பவர் மட்டும் மேடையில் இருக்கணும், அங்கேயும் ஏற முடியாது. நீங்க என்ன சொல்றீங்க, ஆயிரம் வாட்டி கூட்டா உடனே டான் வந்து நிப்பாருண்டிய. அதான் நம்பிக்கை. கண்ணை மூடு, லைட் ஆஃப் பண்ணு, கட்ட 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 எல்லாம் பாரு, அப்துல் காதிர் ஜிலானி இப்ப வந்துட்டு குதிரையில போனாரு, எங்கடா வந்தார், வந்தார், அவ்வளவுதான். இப்படி ஏமாத்திட்டு இருந்தீங்களே, இப்ப வர வச்சு காட்டணும். என்ன பண்ணிட்டாங்க, அது அல்லாஹ் கூட தான் துவா செய்யறோம், வரவா செய்யறான் இப்படின்ட்டாங்க. போச்சா? அப்ப அல்லாஹ்வுடைய நம்பிக்கையோட இணைச்சு இறைநேசர்கள் நீ கற்பனை பண்ணுகிற சில பேரை கொண்டு வந்து இணை வைத்து முஷ்ரிக்குகள் என்பது நிரூபணம் ஆயிருச்சா? அங்கே நிரூபணம் ஆனதற்கு பிறகு களியக்கா விலையில் சில கிளைகள் கனிகன் கனிந்து இன்றைக்கு பல மர்க்கசுகளாக உருவெடுத்திருக்கிறதை பார்க்கின்றோம். அதே மாதிரி சைஃபுத்தீன் ரஷாதி அவர்கள், அவர் எப்படி எங்க போனாலுங்க பிஜே பத்தி ஓடுறாருங்க. இப்படி பிஜே இவரை பத்தி ஓடுறாரு. மண்ணடியிலே ஒரு கூட்டம் வைக்கிறாங்க. அப்ப பிஜே அவர்கள் சொன்னாங்க, வா நீ கூட்டம் வைக்கிறீங்க, நாங்க டைரக்டா மேடைக்கே வந்து கேள்வி பதில் கேட்கிறோம். அங்க மண்ணடியில் அவர் வரல. இப்ப ஓடுனது யாரு? இவர் என்ன பண்றாரு, பிஜேங்கிற ஒரு ஆள் இருக்காராம்ல, அவர் விவாதத்துக்கு வர வரேங்கிறாரு. ஏன்ட்ட விவாதம் பண்ண சொல்லுங்க, எந்தாண்ட ஒரு கை பாத்துறேன். ஆனால் ஏன்னா அவர் வரமாட்டார், நான் தான் அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி அவரு இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாருங்க ஊரெல்லாம். ஒரு நாள் என்னன்னா கன்னியாகுமரியில நாகர்கோயில ஒரு பள்ளிவாசல்ல அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்திருக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து பிஜே அவர்கள் நேரம் உள்ள போய் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிஜே பிஜேன்னு சொல்லி ஒரு ஆள் விவாதத்துக்கு வர மாட்டாரு, நான் பண்ண தயாருன்னு நீங்க சொன்னீங்களே, ஆமா அந்த பிஜே நான் தான், வாங்கல ஒப்பந்தம் பண்ணிக்கலாம். என்ன திடீர்னு சொல்றீங்க? அது அகல சுன்னத்துல் ஜமாத் இருக்குது, பெரிய ஜமாத் பேரவை இருக்குது, அதெல்லாம் ஒப்பந்தம் பண்ணலாம் பண்ணணும், பண்ணதுக்கு பிறகு பேசிடுவோமே, அது எல்லாத்தையும் பேசிக்கலாம்னு அதோட ஓடுனவர் தான். நாமளும் கூப்பிட்டோம். இருபது ஆண்டுகளாக விடாமல் ஓடிக்கொண்டிருக்கிறவர் பிடிச்சுட்டாங்க பிடிச்சுட்டாங்க பிடிச்சுட்டாங்க, வந்துட்டாரு. வந்தா எத்தனையோ பேர்ட்ட விவாதம் பண்ணிருக்கிறாங்க. ஒரு தலைப்புல நச்சு ஒரு தலைப்பு பேசுவாங்க. இவர்கிட்ட விவாதம் பண்ணி என்ன தலைப்பு பேசலாம்? எதை வேண்டுமானாலும் பேசலாம். மதுகபு அது ஒரு தலைப்பு, மதுகபில் ஆபாசம் அது ஒரு தலைப்பு, மதுகபில் உளறல் அது ஒரு தலைப்பு. இப்படி எண்ணிக்கிட்டே இருக்கிறார். எவ்வளவு தலைப்புன்னு சொல்லி நெஞ்சில் கையிட்டு அது ஒரு தலைப்பாக்கிங்க, வெள்ள சீர் அது ஒரு தலைப்பாக்கிறீங்க, தர்காவுக்கு போகலாமா இது ஒரு தலைப்பு, தாயத்து கட்டலாமா அது ஒரு தலைப்பு. எங்க விவாதம் ஒரு தலைப்பு எடுத்து ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் விவாதம் பண்ணணும். நீங்க இப்படி பார்த்தா விவாதம் பண்றதுக்கு சொல்ற மாதிரியே தெரியலையே. அது அப்படி பண்ணுங்க. சரி, எப்படி எல்லாம் விவாதம் வச்சுக்கலாம்? வருஷத்துக்கு ரெண்டு நாள் வச்சுக்கலாம். தலைப்பு எவ்வளவு? நூத்தி அஞ்சு. நூத்தி அஞ்சு தலைப்பு வருஷத்துக்கு எப்படி? அது அப்படின்னா அது அப்படிதான் வருஷம் வருஷம் ரெண்டு நாள் நடத்திக்கிட்டு இருப்போம். அதுக்குள்ள நீங்க மௌத்தாயிருவீங்க, நான் மௌத்தாயிருவேன், போதும். இது ஒப்பந்தத்துல போட்டாருங்க. சரி, ஒப்பந்தத்திலேயே ஒருத்தன் மாட்டுவாங்களா? சில பேரு விவாதத்தில் வந்து பதில் சொல்லாம மாற்றத்தை பாக்குறோம், ஒப்பந்தத்துல சில பேர் மாற்றத்தை பாக்குறோம். அதுல இந்த சைஃபுதீன் ரஷாதி மிகப்பெரிய தலை சிறந்த மனிதர் மாற்றத்துல. எப்படின்னா,